அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, நவராத்திரியை முன்னிட்டு சில அற்புதமான சிலைகள் நவராத்திரி ஆஃபர் விலையில் வழங்கப்பட உள்ளது. அதைத்தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகின்றோம். எங்களிடம் நீங்கள் எந்த ஆன்மீக பொருள் வாங்கினாலும் அதை முறைப்படி பூஜையில் வைத்து சாபம் நீக்கி உயிரூட்டி தருவோம். குறிப்பாக சிலைகள் வாங்கும் பொழுது நாங்களே அதற்கு பிராண பிரதிஷ்டை செய்து கண் திறந்து அதற்குண்டான முறையான காப்பு பூஜைகளை செய்து வழங்குவோம். என்ன சிலை வேணாலும் என்ன ஆன்மீக பொருள் வேணாலும் டிஸ்பிளேல எங்களுடைய WhatsApp நம்பர் இருக்கு இல்லைங்களா, இந்த WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் தரக்கூடிய இந்த ஆஃபர் நவராத்திரியை முன்னிட்டு வழங்கப்படுகின்றது. பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த அற்புதமான நவராத்திரி ஆஃபர் வழங்கப்படுகின்றது. இந்த பொருட்களை நீங்கள் பதிவு செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தாருடைய பெயர், ராசி, நட்சத்திரம் கண்டிப்பாக பதிவிடுங்கள். எங்களுடைய WhatsApp நம்பரில் உங்கள் குடும்பத்துக்காக சிறப்பு பூஜை செய்து உங்களுக்கு இந்த சிலைகள் அனுப்பி வைக்கப்படும். வேறு எந்த ஆன்மீக பொருள் வாங்கினாலும் இதை முறைப்படி தான் நாங்கள் பூஜை செஞ்சு கொடுக்குறோம். முதல்ல பெருமாள் சிலை, அற்புதமான ஆறு இன்ச் உயரம் கொண்ட ரெண்டரை இன்ச் அகலம் கொண்ட நானூற்றி எழுபத்தைந்து கிராம் எடையுள்ள இந்த பெருமாள் சிலை ஆயிரத்தி எட்நூறுவா மதிப்புள்ள இந்த சிலை ஆயிரம் ரூபாய் மட்டுமே நவராத்திரி ஆஃபராக. அடுத்ததாக சகல ஐஸ்வர்யங்களை தரும் பாலா திரிபுர சுந்தரி சிலை, நாலரை இன்ச் உயரமுள்ள இந்த சிலை, மூணு அடி அகலமுள்ள சிலை, ஆறுநூறு கிராம் எடையுள்ள இந்த சிலை இரண்டாயிரத்தி நூறுரூவா மதிப்புள்ள இந்த சிலை ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். அடுத்ததாக மீனாட்சி அம்மன் சிலை, ஆறு இன்ச் உயரம், இரண்டு இரண்டு புள்ளி நான்கு இன்ச் அகலம், ஐநூறு கிராம் எடையுள்ள இந்த சிலை ஆயிரத்தி எட்நூறுரூவா மதிப்புள்ள இந்த மீனாட்சி அம்மன் சிலை ஆயிரம் ரூபாய் மட்டுமே. சகல சௌபாகியத்தை தரும் அற்புதமான சிலை உயிரூட்டி உங்களுக்கு வழங்கப்படும். அடுத்ததாக பிரத்யங்கிரா தேவி, சிம்ம வாகினியான பிரத்யங்கிரா தேவியின் சிலை ஆறு இன்ச் ஆறரை இன்ச் உயரம் கொண்டு நான்கு இன்ச் அகலம், கிட்டத்தட்ட ஒரு கிலோ எடையுள்ள இந்த சிலை மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலை இரண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் மட்டுமே. இரண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் மட்டுமே இந்த பிரத்யங்கிரா சிலை. அடுத்து மாரியம்மன் சிலை, அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகி அன்னை மாரியம்மன் சிலை ஐந்தரை இன்ச் உயரம் உண்டு, மூணு இன்ச் அகலம், எட்நூத்தி இருபது கிராம் எடை கொண்ட இந்த சிலை இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே. இந்த மாரியம்மன் சிலை மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலை இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே. அற்புதமான மாரியம்மன் சிலை. அடுத்ததாக பிள்ளைகள் நன்றாக படிக்க அற்புதமான விநாயகர், படிக்கும் விநாயகர் சிலை ஐந்தரை இன்ச் உயரம், எட்நூறு கிராம் எடை கொண்ட இந்த சிலை இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலை ஆயிரம் ரூபாய் மட்டுமே. இந்த சிலை பூஜையில் இருந்தால் பிள்ளைகளுக்கு படிப்பு மற்றும் ஞாபகத்திறன் அதிகரிக்கும். அடுத்ததாக நடராஜர் சிலை, சகல தோஷத்தை நீக்கும் நடராஜர் சிலை ஆறு இன்ச் உயரம், ஐந்து புள்ளி மூணு இன்ச் அகலம், எழுநூத்தி பதினைந்து கிராம் எடையுள்ள இந்த சிலை இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மட்டுமே. ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மட்டுமே. அடுத்தது அற்புதமாக பிள்ளை வரம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தைகளுடைய உடல்நிலை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அற்புதமான கிருஷ்ணர் சிலை வைத்து பூஜை செய்யுங்கள். எட்டு இன்ச் உயரம், கிட்டத்தட்ட இரண்டு இரண்டரை கிலோ எடையுள்ள இந்த சிலை எட்டு இன்ச் உயரம், ஐந்தரை இன்ச் அகலம், ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலை மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. அற்புதமான கிருஷ்ண சிலை, பசுவுடன் கூடிய கிருஷ்ண சிலை மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. அடுத்ததாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணப்பிரச்சனை தீர்க்கக்கூடிய கற்பக விருட்ச மரம் எட்டு புள்ளி மூணு இன்ச் உயரம், ஆறு இன்ச் அகலம் கொண்ட அறுநூத்தி இருபது கிராம் எடையுள்ள ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த கற்பக விருட்ச மரம் ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பணவசியத்தை ஏற்படுத்தும் கற்பக விருட்ச மரம் பார்த்தீங்கன்னா அதுலேயே விளக்கு ஸ்டாண்டும் சேர்ந்து இருக்கும், விளக்கு ஸ்டாண்டோடவே இருக்கும். அற்புதமான கற்பக விருட்ச மரம் ஆயிரத்தி நூறு ரூபாய். அடுத்ததாக நான் காட்ட போறது அறுபடை முருகன், முருகப்பெருமானை ஒரு சிலை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. ஆறு முக வேலவன் சிலை. இந்த சிலை கிட்டத்தட்ட இரண்டே கால் கிலோ எடை, வேலுடன் கூடிய ஆறு முகங்கள் கொண்ட பத்தரை இன்ச் உயரம் கொண்ட ஆறரை இன்ச் அகலம் கொண்ட கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த முருகப்பெருமானுடைய சிலை மூவாயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலை பீடத்தோட இருக்கும் அற்புதமான முருகப்பெருமான் சிலை மூவாயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. அற்புதமான பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலை. இந்த சிலை ஆறு முகங்கள் கொண்டு அற்புதமாக காட்சி தரும், அபயக்கரங்களுடன் காட்சி தரும் அற்புதமான சிலை. இந்த அருமையான ஆன்மீக பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. உங்களுக்கு வங்கி கணக்கு எண் மற்றும் Google Pay number, PhonePe number தருவார்கள். பணம் செலுத்தி பதிவு செய்து கொண்டால் மூன்றிலிருந்து ஐந்து வேலை நாட்களுக்குள் முறைப்படி பூஜை செய்து இந்த சிலை உங்களுக்கு தபால் மூலமாக அனுப்பப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அற்புதமான ஆஃபர் நவராத்திரி பனிரெண்டாம் தேதி வரை மட்டுமே, பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மட்டுமே. மீண்டும் அடுத்த ஒரு ஆஃபரில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.